கர்த்தர் நல்லவர். எப்படியெல்லாம் நம்மளை ஆண்டவர் நடத்திக்கிட்டு வந்திருக்கிறார். நடந்து வந்த பாதைகளை நினச்சி பார்க்கும்போது ஆண்டவருக்கு எப்படி தான் நன்றி சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து நம்மை ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் ஆண்டவருடைய பாதத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய ஆவியை நம்முடைய உள்ளத்தில் வைப்பாரானால், அவருடைய ஆவியை நம்முடைய உள்ளத்தில் ஆண்டவர் வைத்து விடுவாரானால் நாம் எப்படி இருப்போம்? அவருடைய கட்டளைகளின்படி நடக்கவும் அவருடைய நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் ஆண்டவர் நம்மளை பண்ணுவாராம். அப்போ உங்களுக்குள்ள ஆவி வைக்கப்பட்டிருக்கிறதா? கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. சத்திய ஆவியாகி அவர் வரும் பொழுது உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் அவரை நடத்துவார். அப்போ உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்க வேண்டும். உங்களுக்குள்ள ஆவியானவர் இருப்பார். ஆனால் உங்களை சரியானபடி கர்த்தர் நடத்துவார். அப்போ அவர் கட்டளைகளின்படி நடக்கவும் அவர் விருப்பத்தை நிறைவேற்றவும் அவருடைய நியமங்களின்படி செய்யவும் ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. ஆவியானவர் உங்களை நடத்துவார். ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்வார். நீங்கள் சொல்லுங்க, என் உள்ளத்தில் நம்முடைய ஆவி இருக்கட்டும் ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தில் தேவனுடைய பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே சொல்லுங்க. ஆவியானவர் உங்கள் உள்ளத்தில் தங்குவார், உங்களுக்குள் வாசம் பண்ணுவார். பெரிய காரியம் நடக்கும். அவர் கட்டளைகளில் நடக்கவும் அவருடைய நியமங்களை கை கொள்ளவும் அவருடைய வழியில் நடக்கவும் கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வார். ஜெபிப்போமா? அடிக்கடி வழுவி போகிறேன் ஐயா, அடிக்கடி விழுந்து போகிறேன், என்னால் நிற்க முடியலன்னு சொல்கிறீங்களா? ஆவியை கேளுங்க, அபிஷேகத்தை கேளுங்க, கர்த்தர் உங்களை நிரப்பி நடத்துவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அபிஷேகம் இந்த மகன் மேலே மகள் மேலே இறங்கட்டும். உம்முடைய கட்டளைகளின்படி நடக்க, உம்முடைய வழிகளில் நிற்க, உம்முடைய நியமங்களின்படி வாழ இந்த பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். தடைகளை உடைத்து போடும். ரந்து நியாக்கா லபரா துடாந்தாலா மாசியா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய திட்டம் நிறைவேறட்டும், உம்முடைய தீர்மானங்கள் நிறைவேறட்டும். கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துங்க. உம்முடைய நாமம் மையப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், சாட்சியாக நிறுத்தும், மூடி மறைத்துக் கொள்ளும். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். கனமகிமைக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென்.